பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஓட்டு திருட்டு தொடர்பாக இன்றைக்கு காலை ராகுல் காந்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இதற்கு முன்பு நடந்ததையெல்லாம் பாஜக எப்படி எதிர்கொண்டது, தேர்தல் ஆணையம் எப்படி எதிர்கொண்டது என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆதாரம் இருந்தா அபிடவிட்டாக தாக்கல் செய்யுங்கள். நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, பிரதான எதிர்க்கட்சி தலைவராக குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதை நாங்க வந்து ஆதாரப்பூர்வமா மறுக்க மாட்டோம். அப்புறம் ஊடகங்களை வைத்து அந்த செய்தியை வேற டாபிக்கை கொண்டு வந்து அதை மூடி மறைப்பதற்கான வேலைகள்ல தான் ஈடுபட்டாங்க. ராகுல் காந்தி மிக தெளிவாக இந்த பிரச்சனையில் பாஜகவை முன்னிறுத்தாமல், பாஜகங்கிறது ஒரு கட்சி, அது ஆட்சியில் இருப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும், கலவரங்களை கூட நடத்தும்,
நீ யோக்கிய, நீ பஞ்சாயத்து பண்றவன், நீ எந்த வேலையை செய்யலாமா?
செய்யலாமா? தேர்தல் ஆணையத்துறை வேலை என்ன, அது இதற்கு உடந்தையாக இருக்கிறதாங்கிற கேள்வியை அவர் வந்து பிரதான இடத்தில் தேர்தல் ஆணையர்களை முன்வைத்தார்.
ம்.
இதற்கு தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஸ்வர் குமார் எதிர்வினையாற்றிய விதம் இன்றைக்கு நேரடியாக அவரை குற்றம் சாட்டும் விதத்துல ராகுல் காந்தியுடைய இந்த இந்த பிரஸ் மீட் வந்து அமைந்திருக்கிறது. இந்த நாட்டில் தேர்தல் மோசடிகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதை நிறுவி விளக்குவதில் இது இன்னொரு மைல்கல்.
ம்.
ஹைட்ரஜன் பாம்பு ஒண்ணு போடுறேன்னு சொல்லியிருந்தால இது அது இல்லை, நான் அதற்கான அஸ்திவாரங்களை போட்டுக் கொண்டிருக்கிறேன், இது அதில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கிறார்.
ம்.
இந்திய ஜனநாயகத்தை அழித்தவர்களை இந்திய தேர்தல் ஆணையம் பாதுகாக்கிறது என்பதற்கான பிளாக் அண்ட் ஒயிட்டான ஆதாரங்களை இந்திய மக்களுக்கு நான் காட்டுகிறேன். வாக்குகள் எவ்வாறு சேர்க்கப்படுகின்றன, நீக்கப்படுகின்றன, அது எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி ஆலந்த், ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகள் இதிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. இதை நீக்கும் போது அவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். ஒரு நபருடைய வாக்கு நீக்கப்பட்டது, அவருடைய வாக்குரிமை நீக்கப்பட்டதை பிஎல்ஓ கவனித்து, என்னுடைய மாமா அவரு, அவருடைய வாக்கு நீக்கப்பட்டதுன்னு ஒரு பொண்ணு சரிபார்த்து, அது யாரால் நீக்கப்பட்டிருக்குன்னா பக்கத்து வீட்டுக்காரரால் நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டிருக்கிறார் முதல்ல. ஆனால் அதை காரணமானவர் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் அல்ல. வாக்கை நீக்கிய நபருக்கோ அல்லது வாக்கு நீக்கப்பட்ட நபருக்கோ இது என்ன நடந்திருக்கிறதுங்கிறதே தெரியாது.
ம்.
வெளியிலிருந்து வேற ஏதோ ஒரு சக்தி இந்த நடைமுறை, இந்த செயல்முறையை செய்து வாக்கை நீக்கி இருக்கிறது, அதன் பிறகு பிடிபட்டிருக்கிறது அப்படிங்கிற. வாக்கை நீக்கியது மேனுவலாக அல்ல, மென்பொருள் மூலமாக, சாப்ட்வேர் மூலமாக வெளியிலிருந்து இதை சாதிக்கிறார்கள்.
ம்.
கர்நாடகாவுக்கு வெளியிலிருந்து வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து வந்த மொபைல் எண்கள் இந்த ஆலந்து தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குகளை நீக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக காங்கிரசுக்கு இவர்களெல்லாம் வாக்களிப்பார்கள் என்று கருதப்படுபவர்களை நீக்குவதற்கு இந்த முறையை வந்து குறிவைத்து இதை சாதிச்சிருக்காங்க.
குறிவைத்து குறிவைத்து நீங்க.
சோ நாட்டில் மிகப்பெரிய தேர்தல் ஊழல், ஓட்சோரி நடந்து வருகிறது.
ம்.
பாஜக போலி வாக்காளர்களை ஒரு தொகுதியில் சேர்த்தால் வடக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த ஆலந்தில் கர்நாடகாவுக்கு வெளியே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு யாரோ சில நபர்கள் அல்லது சாப்ட்வேர் மூலமாக இந்த வாக்காளர்களை நீக்குகிறார்கள். எங்கிருந்து நீக்கப்படுகிறார்கள், அவர்கள் எங்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார்கள்ங்கிறதுக்கான ஆதாரங்களை முன்வைக்கிறார். அந்த கோதாபாய் என்று சொல்லப்படுகிற ஆலந்தை சேர்ந்த ஒரு நபர், ஒரு பெண், அவர் பெயரில் இருக்கக்கூடிய பன்னிரண்டு வாக்குகள் நீக்கப்பட்டது எப்படி, அதில் அவரது பெயர் பயன்படுத்தப்பட்டது எப்படி, வட இந்திய தொலைபேசி எண்கள் மூலமாக ஓடிபி உருவாக்கி, இப்ப நான் தமிழ்நாட்டில் வேற ஏதோ ஒரு மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்து வருகிறேன், என்னுடைய வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயரை அந்த தொகுதியிலிருந்து இப்போது நான் வசிக்கிற தொகுதிக்கு மாற்றிக்கொள்வதற்கான, ஆன்லைன் மூலமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை எனக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வழங்குகிறது. இதெல்லாம் விவரம் தெரிந்தவர்களாக இருந்தால் நாமே அதை செய்து கொண்டிருக்கிறோம். இது அடிப்படையில் எப்படி செய்யறதுன்னு எனக்கே அனுபவம் இருக்கிறது. ஆனால் இதை பற்றி எந்த பிரக்னையும் இல்லாத சாதாரண பொதுமக்களுக்கு தங்களுடைய வாக்குகளை ஓடிபி இல்லாம மாற்றவே முடியாது.
ஆமா.
இந்த ஓடிபிக்கு பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண்களை மாற்றுகிறார்கள். சம்பந்தப்பட்ட நபருக்கே தெரியாமல் இப்படி ஆறாயிரம் பேரை மாற்றி இருக்கிறார்கள்ங்கிறதான் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதையெல்லாம் கண்டுபிடித்து இந்த ஓடிபி போறது, இந்த ஆட்களுடைய நீக்குவது, சேர்ப்பது எல்லாம் அதிகாலை நான்கு மணிக்கு ஒரு முப்பத்தி ஆறு செகண்டு இடைவெளிக்குள்ள இதையெல்லாம் நடத்தி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களையும் அவர் வந்து ஸ்லைட் ஷோ போட்டு பத்திரிகையாளர்கள் முன்பு காட்டுகிறார். கர்நாடகாவுடைய சிஐடி இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறது அந்த மாநிலத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தலில் நடந்த இந்த முறைகேடுகள் தொடர்பாக எலெக்ஷன் கமிஷனுக்கு ஆதாரங்களை கேட்கிறார்கள். இந்த போர்ட்டல் எங்கிருந்து செயல்பட்டுச்சு, இந்த ஓடிபி வந்து எந்த மொபைலுக்கு போயிருக்கு, எதன் அடிப்படையில் இந்த நீக்கம் நடந்தது அப்படிங்கறக்கான இந்த மூணு டீட்டெயில் எனக்கு கொடுங்க.
ம். ஒரு விசாரணை நிறுவனம் கேட்குது.
சிஐடி கேக்குது, மாநில அரசுடைய சிஐடி தேர்தல் ஆணையத்துக்கு கேட்குது.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் சிஐடிக்கு அவர்கள் கேட்கக்கூடிய பூர்வாங்க விசாரணை அடிப்படையில் இங்க மோசடி நடந்திருக்கு, நீக்கப்பட்டிருக்குன்னு சிஐடி கருதுது, ஒரு டீட்டெயில் கேட்கறாங்க.
ம்.
அந்த டீட்டெயிலை தருவதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்றைக்கு வரைக்கும் முடியவில்லை என்றால், இப்ப இந்த பேச்சுடைய முதல்ல ராகுல் காந்தி சொல்றாரு இல்லையா, ஜனநாயகத்தை கேலி கூத்தாகிறார்கள், இந்த ஓட்டு திருட்டுக்கு தேர்தல் ஆணையர் உடந்தையாக இருக்கிறாருங்கிறது, இதற்கு மேல வேற என்ன ஆதாரம் வேணும்?
ம். ஆமா.
இன்னும் ஒரு வாரம் கெடு விதிக்கிறார். இப்ப நீங்க கொடுங்க, இந்த மூணு டீட்டெயிலையும் கொடுங்க, இது எப்படி நடக்கிறது, யார் மூலமாக செய்கிறார்கள்ங்கிறத நாங்க மறுபடியும் கண்டுபிடிச்சு சொல்றோம்.
ம். ம். நீங்க ஒண்ணும் செய்ய வேணாம். அதாவது நீங்க அப்பாவியா இருந்தா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாததா இருந்தா, இந்த சதியில உங்களுக்கு பங்கு இல்லைன்னா இருந்தா.
உங்களிடம் மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றால் எதற்காக இந்த தரவுகளை நீங்கள் பகிர மறுக்கிறீர்கள்?
ம்.
எல்லாமே டிஜிட்டல்ல தான் பண்ணப்படுது, யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிப்பதற்கான வசதிகளும் இருக்கிறது.
ம்.
ஏன்னா இதுல இன்னொரு இடத்துக்கு கொண்டு வர்றார். அதாவது இந்த ஞானேஷ்குமார் மீது இன்றைக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன் என்றால் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக அவர் மீது இன்றைக்கு நான் வழக்கு கூட தொடுக்க முடியாது. ஏன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்களை இடைநீக்கம் செய்தார்கள். நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள், எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்த பிறகு பாஜக ஒரு மசோதாவை தாக்கல் செய்தது. தற்போதைய அல்லது கடந்த கால தேர்தல் ஆணையத்தில் உள்ள மூன்று பேரின் மீது, தேர்தல் ஆணையத்துக்கு டாப் த்ரீன்னு உட்கார்ந்துருக்காங்களே, தலைமை தேர்தல் ஆணையர், இரு தேர்தல் ஆணையர்கள், இவர்கள் எவர் மீதும் அவர்கள் செய்த எந்த ஒரு குற்றச்செயலுக்காகவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர முடியாது என்பதை மேற்படி மசோதா உறுதி செய்கிறது.
அப்ப என்னன்னா, நீ இந்த தப்பு பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பை தரேன்.
இந்த கண்ணிகளை அவங்க எப்படி இணைக்கிறாங்க பாருங்க. ஒரு தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு இந்திய ஜனநாயகத்தில் ஒரு வழிமுறை இருக்கிறது.
அதை உடைக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
முதல்ல அது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி.
உச்சநீதிமன்றம்.
பிரதமருக்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தங்களது ஆட்சி அதிகாரம் தொடர்பாக ஒரு அஜெண்டா இருக்கலாம்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதிக்கு அப்படி எதுவும் இருக்காது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவரும் ஒரு தரப்பு ஆதரவாளராக கூட இருக்கலாம்.
ம்.
கான்ஸ்டிடியூஷன் எப்படி பாக்குதுன்னா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்பவர்
ஜனாதிபதிக்கே பதவியேற்பு பண்றவர்.
பதவியேற்பு செய்பவர், அவருக்கு கட்சி மத மாச்சரியங்கள்லாம் இருக்காது.
ம். ம்.
எனவே அவர் மூன்றாவது நபர். இங்க வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கு. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ஒருவரை தேர்வு செய்யும் போது அதில் குறைந்தபட்சம் ஒரு நேர்மை பாதுகாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதி தான் இந்த செட்டப்பை வச்சிருக்காங்க.
ம். ஒரு பேக்கப் செக் பேக் செக்கப்லாம் பண்ணிட்டு தான் இது பண்ணுவாங்க. ம்.
இதை முதல்ல உடைச்சு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வேண்டாம்,
ம். வேணாம். ம். எதிர்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர், பிரதமர்,
பிரதமர், இரண்டு ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் எதிரில் வந்து ஓட்டு, அந்த ஓட்டு இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான்.
ஒரு ஓட்டு இல்லாட்டினா
இந்த நடைமுறையை கொண்டு வர்றாங்க. இதன் அடிப்படையில் தான் இப்ப இவர் குற்றம் சாட்டக்கூடிய தேர்தல் ஆணையர் உட்பட அத்தனை பேரை நியமிக்கிறார்.
amitshah amitshah வினுடைய முன்னாள் செயலாளர்.
செயலாளர் அவரை இந்த பதவிக்கு நிர்ணயிக்கிறார்கள்.
ம்.
இது மாதிரி நிர்ணயிக்க பிறகுதான் முதல்ல இருந்தே அந்த டாப்ல பிரமிடோட உச்சியிலிருந்தே ஊழல், பிரமிடுடைய உச்சியிலிருந்தே மோசடி, இந்த மோசடி தொடர்ச்சியாகத்தான் ஒட்டுமொத்த ஓச்சோரி எபிசோடே நடக்குது.
நடக்குது.
இன்றைக்கு ராகுல் காந்தி வாருங்கள், மக்களிடம் எழுச்சி வேண்டும், போராட்டம் செய்வோம் அப்படின்னு அழைக்கிறார். அதாவது இங்கு விலை போன ஊடகங்கள் இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் பாஜக பதிலளிக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளப்படுவதில்லைங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. அதாவது ஓச்சோரியை ராகுல் காந்தி வெளிப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்தா அவர் தனிப்பட்ட ஒரு ப்ரொஃபசர் மாதிரி ஒரு பாடம் எடுக்கிறார், ஒற்றை மனிதனாக அம்பலப்படுத்துகிறார். வழக்கமா ஒரு பிரஸ் மீட் வைத்தா கூட ஒரு நாலு காங்கிரஸ் பெருந்தலைவர்களாக உட்கார்ந்து கொண்டு இருப்பாங்க.
ஆமா.
இதெல்லாம் நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லைட் ஷோவை போட்டு விட்டு, ப்ரொஜெக்டர்ல போட்டு விட்டு அவர் தனி மனிதனாக பேசுகிறார். இன்னொன்னு முக்கியமாக கவனிக்கிறார், அவர்கிட்ட எந்த பதட்டமுமே இல்லைங்க. பல இடங்களில் சர்க்காஸ்டிக்காக சிரித்து கொண்டே நாலு மணிக்கு ஓடிபி அனுப்பி ஆளை மாத்திட்டு மறுபடியும் படுத்து வேலையை முடிச்சுட்டு தூங்கிடுறாங்க அப்படின்னு நக்கலா சொல்றார்.
முப்பத்தாறு செகண்ட்ல வேலையை முடிக்கிறீங்க. ம்.
தன்னுடைய கட்சியுடைய வெற்றி, தன்னுடைய பிரதமர் பதவி மோசடி மூலமாக பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வந்தால், இதே இடத்தில் மோடியாக இருந்தால் அவர் எப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்னு நீங்க கற்பனை பண்ணிப்பாரு.
ம்.
ஆனால் ராகுல் காந்தி ஒரு நிதர்சனத்தை உணர்ந்திருக்கிறார். இங்க வந்து அவருடைய ஜனநாயக கடமைங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்றைக்கு வரைக்குமான காலகட்டத்தில் ஊதர சங்க ஊதர கடமையை மட்டும்தான் வரலாறு நமக்கு கையளித்திருக்கிறது அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கிறது.
செய்வோம். ம்.
அதனாலதான் அவர் வந்து இதையெல்லாம் சிரிச்சுக்கிட்டே அவரால் பேச முடியுதுன்னு எனக்கு தோணுது.
ஒரு நாள் சம்பவம் நடக்கும். அன்னைக்கு வந்து இங்கேருந்து போய் நேபாளில் அடி வாங்கினாங்க பாருங்க. ரிப்பப்ளிக் டிவி காரன்லாம் சம்மந்தமே இல்லாம.
இல்லை, இதை இவங்க செஞ்சு கொண்டு இருக்கும்போது, இந்த ஓட்டு திருட்டை பா காங்கிரஸோ ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி கொண்டு இருக்கும்போது பாஜக என்ன பண்ணிட்டு இருக்குங்க அவங்கள, அஸ்ஸாம் தேர்தல்ல ஒரு வீடியோ வெளியிடுறாங்க.
ம்.
இந்த தேர்தலில் காங்கிரஸுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட்டீங்கன்னா என்னெல்லாம் நடக்கும், அஸ்ஸாம் முழுக்க அந்த மலைக்காடுகள்ல இருந்து கவுகாத்தியா நகரம் வரைக்கும் அத்தனையிலும் இஸ்லாமியர்கள் தான் தொழில் செய்வார்கள், அத்தனை அதிகாரங்களும் இஸ்லாமியர்களுக்கே சென்றுவிடும்.
மாட்டுக்கு என்னெல்லாம் நடக்கும், ம். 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 மா மா மாட்டுக்கறி வெட்டுவார்கள். அ அசாமுடைய எல்லையை வந்து திறந்து போட்டு அது வழியா வந்து குல்லா வச்சு தாடி குல்லா, மதுரை ஆதீனங்கிற மாதிரி தாடி குல்லாவோட வந்து பைகளோட வந்து ஆட்கள் உ- உள்ள வருவாங்க.
ம்,
இவரெல்லாம் வந்து உங்க உங்க- உங்களுடைய இடத்த எடுத்துக்குவாங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ள பூந்துக்குவாங்க.
இது ஒரு அரசியல்.
ம்.
இவங்களுக்கு பிரச்சனையே இல்லையே. இதுல எது எடுபடும்? சாதாரண பாமர மக்கள் மத்தியில இந்த வெறுப்புணர்வு எடுபடுமா?
ம். உடனே
எடுபடுதா?
ம்.
தான் செய்யக்கூடிய அத்தனை அக்கிரமங்களுக்கும்
இல்லை, அதுலேயும் அவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப தெளிவா பாஜக வாக்குகள் எதுவும் நீக்கல, காங்கிரஸுக்கு வாக்குகள் விழும்னு ஒரு அவங்க ஒரு ஒரு பகுதி வச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஏரியாப்பா இது வந்து கலைஞர் நகர், இது ஃபுல்லாகவே திமுக ஓட்டு அப்படிங்கும்போது
ம் கட்சிக்காரங்களுக்கு தெரியும் இல்லைங்க, இந்த தெருவுல உள்ளாட்சி தேர்தல் நடந்தா எந்த கட்சியுடைய ஆதரவாளர் ஜெயிக்கிறாங்க,
எண்பது பர்சன்ட் நான் அஹ், நமக்கு தான் எவ்வளோ எண்பது பர்சன்ட் விழுவும் அப்படின்னா அந்த எண்பது பர்சன்ட் யாருன்னு பார்த்து வச்சு அவனை தூக்கிடுறாங்க. அப்போ அந்த கோபம் வர்றது கூட அந்த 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 கட்சிக்கு உள்ள ஆதரவாளர் தான் கோபம் வருமே தவிர, இப்போ ராகுல் காந்தி கூட வந்து நின்னாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு தான் கோபம் வருமே தவிர ஒட்டுமொத்தமான ஒரு பெரும் கோபமாக ஒரு ஒற்றை பிரச்சனையாகவோ இது மாறாது.
உருவெடுக்காது.
அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க இவங்க. இவ்வளவு தெளிவாக இவங்க இருக்கிற வரைக்கும் இவங்க இந்த நாட்டை மீட்கிறது என்பது பெரும்பாடு.
நீங்க தாங்கள் செய்யக்கூடிய அத்தனை அக்கிரமங்களுக்கும் சாமரம் வீசக்கூடிய ஒரு வாக்கு வங்கியாக இந்துத்துவ வாக்கு வங்கியை ஒரு பக்கம் உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அதுக்கு எல்லாவற்றுக்கும் ஆமாசாமி போடுற மாதிரி ஊடகங்களை வச்சிருக்காங்க.
இதனால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அந்த இந்துத்துவ வாக்கு வங்கியை விட இரண்டு மடங்கு இருந்தாலும் அவர்களை பிரித்தாளுவதற்காக அரசியல் பேரங்களை பாஜகவால் நடத்த முடிகிறது.
ம்.
பிரதான எதிர்க்கட்சி இந்துத்துவ வாக்கு வங்கி மீறி வாக்கு வாங்கி வென்று விடாமல் இருப்பதற்கு ஓட்டு திருட்டு என்பதை சிஸ்டமேட்டிக்காக அவர்களால் செய்ய முடிகிறது. இது மொத்தத்திலையும் ஏமாற்றப்படக்கூடிய ஜனநாயக தரப்பான மக்களுக்கு பத்தாண்டுகளுக்கு மேல் ஆகியும் கூட சுரணை வராமல் காப்பாற்றுவதற்கு ஊடகங்கள் ஒத்தூதி கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்றைக்கு இந்தியாவுடைய நிலைமை. இது ஏதோ ரெண்டாயிரத்தி பதினான்கில் modi வந்ததற்கு பிறகு தொடங்கிய சிக்கல் என்று கருதுவதே தவறானதுன்னு நினைக்கிறேன். நீங்க இது இதனுடைய இந்த எலாஸ்டிக்கை இழுப்பதோட உச்சபட்ச இரு இழுதிறனுக்கு இப்ப போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த ஆட்டம் என்பது அழிவதற்கான ஆட்டம் மட்டும்தான். அது எப்ப நடக்குங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. இது இந்தியர்களுக்கு கடைசி வரைக்கும் சுரணை வராதுன்னே சொல்லிடலான்னு ஒரு பக்கம் யோசித்தாலும், ஆனா எல்லாத்துக்குமே ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கணும்ல.
இருக்கணும்ல.
அதை நோக்கி காத்திருப்பதுங்கிற ஒரு மோடுக்கு ராகுல் காந்தி போய்விட்டார் அப்படிங்கிறதான் இதையெல்லாம் வச்சு பார்க்க முடியுது.
பார்க்க
இந்த பெரும்பான்மைவாதம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒன்று. அதாவது இப்ப பூனா பேக்ட் பேசுவாங்க, அது பேசுவதற்கான டாபிக்ல எப்ப எடுப்பாங்கன்னா, ஒரு தரப்பார் காந்திய வில்லனாக்குவதற்காக ஒரு பக்கம் எடுப்பாங்க. இதுல அம்பேத்கரை தலித் தலைவராக உருவாக்கி காந்தியை வில்லனாக்குவதற்கு பயன்படுத்துவாங்க. இந்துத்துவவாதிகள் வந்து தலித்துகளை வந்து இந்துக்கள் இருந்து பிரித்தெடுப்பதற்கு அம்பேத்கர் ஒரு சதியை செய்தார், காந்தியுடைய இதால காப்பாற்றப்பட்டு விட்டது, உண்ணாவிரதத்தால காப்பாற்றப்பட்டது.
ம்.
அந்த பக்கம் காந்தியவே கழிச்சுட்டு மாளவியாவை முன்னாடி வச்சு இதே டாபிக்கை வேற ஒரு இடத்துல சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் உண்மையில் அதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல இந்திய யூனியனுடைய அரசியலமைப்பை முடிவு செய்ய அவர்கள் முயன்ற போது மக்கள் பிரதிநிதித்துவங்களுக்காக நடத்தப்படக்கூடிய தேர்தலில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவை செய்கிறார்.
ம்.
இதுல பார்ப்பன பனியா கும்பல்லாம் ஐரோப்பியர்கள், ஆங்கிலோ இந்தியன்ஸ் என அனைத்து வகை மக்களுக்கும் தனித்தொகுதிகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது.
ம்.
இதில் பட்டியலின மக்களுக்கு தனித்தொகுதிகளை அளிக்க பிரிட்டிஷ் முன் வந்த போது இதில் கலந்து கொண்ட அம்பேத்கர் அந்த திட்டத்தை ஆதரிக்கிறார். காந்தி இதை கடுமையாக எதிர்க்கிறார். இந்துக்கள் தீண்டத்தகாதவர்கள் என்றும் சாதி இந்துக்கள் என்றும் இரண்டாக பிளவுபடுவதை தான் விரும்பவில்லை. இது இந்தியாவையே வந்து
ம்.
இரு கூறாக்கிவிடும்.
ஏதோ அவங்க தான் பண்ற மாதிரி.
இங்கிலாந்துக்கு இதற்கு போற வரைக்கும் காந்தி சொல்றார், நான் அம்பேத்கர் ஒரு தலித் என்று எனக்கு தெரியாது, தலித்துகளுடைய நலன்களின் பேரில் மிகவும் ஆர்வமிக்க ஒரு பார்ப்பனர் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ம். விவேக் ஒரு அறிவை பார்க்கும்போது நான் வந்து அவரு அதான்.
ரஜினி சொன்னாப்ல இல்ல, அவர் பிராமினா இருப்பாருன்னு நினைச்சேன், ஒரு நான் பிராமின்ங்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
இது வந்து காந்திக்கே நடந்திருக்கிறது.
காந்தி இவ்வளவு டிகிரி வாங்கியிருக்கானா அவன் கண்டிப்பா வந்து பாப்பானா தான்டா இருப்பான் அப்படிங்கிற.
அவர் போய் அங்க அப்படின்னு அவர் நினைத்திருக்கிறார். அதுக்கு பிறகுதான் வந்து அவர் துடுக்காக பேசும்போது கூட அப்படித்தான் நான் நினைத்தேன் அப்படின்னு காந்தி சொல்லுகிறார். இந்த விஷயத்தில் எரவாடா சிறையில் இருக்கக்கூடிய காந்தி சாகும் வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி இப்படி தனி வாக்குரிமை, தலித்துகளுக்கு தனி வாக்குரிமை கொடுக்க கூடாது அப்படின்னு போராடு.
அப்ப அப்பதான் பெரியார் இங்க வந்து
இந்தியாவிலேயே பெரியாரை தவிர வேறு எந்த அரசியல் தலைவரும் இதை எதிர்த்து பேசவே இல்லை. செத்தா சாகட்டும், ஒருத்தன் உசுறு முக்கியம் இல்லை.
ம்.
இப்ப இதுல வந்து அவரு வெளிநாட்டுல வேற இருக்காரு பெரியார், அதுல தந்தி அடிக்கிறார், அவன் போனா போட்டும்,
ஆமா. தந்தி. ம்.
இதனால நீங்க பின்வாங்கிறாதீங்க. பட்டியலின மக்களுக்கு வந்து விடிவு காலங்கிறது வந்து இந்த இதில் தான் இருக்குது. பூனா ஒப்பந்தம் வந்து அதன்படியே நிறைவேறட்டும். அவர் உண்ணாவிரதத்தை வந்து அவர் தொடர்ந்து அதன் மூலமாக வந்து என்ன நடந்தாலும் சரி, ஒரு காந்தி போனால் போகட்டும், மற்ற மக்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு அவர் தந்திருக்கிறார்.
இந்தியாவுடைய ஐக்கானாக இருக்கக்கூடிய காந்தியுடைய உயிர் ஒரு பக்கம், பட்டியலின மக்களுடைய சமூகத்துடைய நலனை காக்க வேண்டிய பொறுப்பு மறுபக்கம்னு ஒரு இருதுளிக்கொல்லி எறும்பு நிலைமைக்கு அம்பேத்கரை கொண்டு வந்து நிறுத்துகிறார். சோ இந்த பூனா பேக்ட் என்பது கடைசியில் காந்தி விரும்பியபடி உருவானது. மத்திய சட்டாவையில் நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களை பட்டியலின தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அளிப்பதுங்கிறது அதுல அந்த பூனா பேக்டில் முடிவாகிறது. அம்பேத்கர், மாளவியா அவர்கள் கையெழுத்திடுகிறார்கள். எம் சி ராஜா வரைக்கும் பல பேர் அதில் வந்து கையெழுத்திட்டு அந்த பூனா பேக்ட். இதில் தலித்துகளுக்கான இரட்டை வாக்குரிமை பறிக்கப்பட்டது மட்டும்தான் பேசப்படுதே தவிர இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. தலித்துகளுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் அதில் மறுக்கப்பட்டது.
மறுக்கப்பட்டது.
தலித்துகள் இது காந்தி உண்ணாவிரதம் இருந்ததை கருத்தில் கொள்ளாமல் பெரியார் சொன்னபடி அம்பேத்கர் அந்த முடிவை எடுத்திருந்தார் என்றால் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கும். நான் வந்து அம்பேத்கர் இன்னொரு முடிவை மாற்றி எடுத்திருக்க வேண்டும்னு சொல்லல. இதில் உண்ணாவிரதம் இருந்து அம்பேத்கரை இந்த முடிவை எடுக்க சொல்லி தள்ளினார்கள்ல, அவங்கெல்லாம் சும்மா இருந்திருந்தாங்கன்னா தலித்துகளும் இந்தியாவிலே மைனாரிட்டிகளாக கருதப்பட்டிருப்பார்கள்.
ம். சிறுபான்மையாக கரு கருதப்படுவாங்க. தனி சட்டம் இருந்திருக்கும்.
அப்போ இதில் தடுக்கப்பட்டது இரட்டை வாக்குரிமை மட்டுமல்ல, மைனாரிட்டி ஸ்டேட்டஸும். இந்தியாவுடைய செக்யூலர் தன்மையினுடைய பெரும்பான்மை மதமாக இந்த சோகால்டு இந்து மதம் தான் இருக்க வேண்டும் என்பதில் அன்றை தொட்டு இவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் தீர்மானமான ஒரு பார்வை இருந்தது. செக்யூலராகவே இருந்தாலும் இந்தியாவில் பெரும்பான்மை மதமாக இந்து மதம் தான் இருக்க வேண்டும்.
ம்.
இவர் கூட்டிட்டு போயிருந்தார்னா தலித்துகளுக்கு ஒரு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் கிடைச்சிருந்தா அது இருபது பர்சன்ட இவருடைய பெரும்பான்மையிலிருந்து உடைக்குது இல்ல.
ம். ஆமா.
ஏன் அம்பேத்கர் மதம் மாறும் முடிவெடுத்த போது கூட அவர் இஸ்லாமிய மதத்துக்கோ சிறு கிறிஸ்தவ மதத்துக்கோ மாறிவிடக் கூடாது, இந்து மதத்துக்குள்ளே இவர்கள் தின்னு செரிக்கக்கூடிய சீக்கியர்களாகவோ அப்படிதான் மாறணும்னு சிபாரிசு செய்த கதையெல்லாம் இருக்கு.
இல்லை இல்லை இன்னைக்கு வரைக்கும் ஆமா. இல்லை இன்னைக்கு வரைக்கும் பட்டியலின மக்கள் வந்து மதம் மாறினா உடனே பிசி ஆயிடலாம்.
ம்
ஆனால் அவருடைய இழிவு நீங்கவில்லைங்கிறதானே இப்போ காரணம். அதனால தானே இவங்க இழுத்து வச்சு பிடிச்சி வச்சிருக்காங்க. அதாவது நீ வந்து இந்த ரிசர்வேஷன் நீ அனுபவிக்கணும்னா எங்களுடைய இந்த தீண்டாமை கொடுமைகளையோ அல்லது இந்த சாதி இழிவுகளையோ நீ சுமந்து தான் தீரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே பிடிச்சி வச்சிருக்காங்க.
சுமந்துக்கணும்.
இல்லாட்டினா வந்து இன்னைக்கு கிறிஸ்டினுடைய நம்பர்ஸோ அல்லது இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையோ எங்கேயோ போய் நிற்கும் இன்னைக்கு.
அப்போ இப்படியாக வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த இந்து பெரும்பான்மைவாதத்துடைய இறுதிக்கட்ட கொடுமைகளைத்தான் நாம் இப்ப வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். காந்தியை வில்லனாக்குவதல்ல நோக்கம். உண்மையில இந்திய சமூகத்துடைய அடிப்படையே பெரும்பான்மைக்கான ஒடுக்குமுறையும் அதை சிறு தரப்பு வந்து அதில் அனுபவிக்கக்கூடிய சுரண்டல் சொகுசும் தான். இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து மிக எளிதில் கோபத்தை தூண்டிவிட்டு அந்த பெரும்பான்மைக்கு கிளர்ச்சி பண்ணுவதற்கு தூண்டிவிடும். கிளர்ச்சி என்று வந்தால் ஆள் நம்பர் எவன் அதிகமா இருக்கானோ அவன் தான் ஜெயிப்பான். எனவே பாதிக்கப்படக்கூடிய பெரும்பான்மையை அடுக்கடுக்காக சிதைத்து ஒவ்வொரு அடுக்குக்கும் ஒரு உள்முரண்களை கொடுத்து அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்க வைக்கிறது தான் சாதி என்கிற சிஸ்டத்துடைய பேசிக்கே.
வேலையே. ம்.
சாதியால் தான் இந்த சுரண்டல் சிஸ்டம் மீது கோபம் வராமல் நூற்றாண்டுகளாக இந்த வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. இதைத்தான் இந்துத்துவ சிஸ்டம்னு சொல்லணும். காந்தி, தாகூர் போன்ற பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய சிந்தனையாளர்கள் இதில் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறையை மட்டும் ஒழிச்சிட முடியுமா? சிஸ்டம் இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய சிக்கலான ஏரியா அதை மட்டும் எடுத்துட முடியுமா அப்படின்னு பார்த்தார்கள். அது ஒரு தரப்பு. அம்பேத்கரோ பெரியாரோ இவர்கள் மட்டும்தான் இந்த ஒடுக்குமுறையுடைய அடிப்படையே அந்த சிஸ்டம் தான், முதல்ல அந்த சக்கரத்தையே உடைச்சு போடணும் அப்படின்னு பார்த்தார்கள்.
ம்.
அது அதற்காக பாடுபட்டார். இந்த இரு தரப்புக்குமான முரண் தான் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் பாஜகவுடைய எழுச்சி வரைக்கும் நடந்து வந்தது. இந்த இரு தரப்புக்குமான சண்டையில் கடைசியில் இதற்கு முன்பு இருந்த இந்துத்துவ சிஸ்டத்திடமே அதிகாரம் போய் சேர்ந்திருப்பதுதான் இப்ப நடந்திருக்கக்கூடிய மாற்றம்.
ம்.
காங்கிரஸ், திராவிடம், கம்யூனிஸ்டுகள், சிறுபான்மையினருக்கான அரசியல் தரப்புகள், பிராந்திய நலன் தரப்புகள், தலித்திய தரப்புகள்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை எதிர்த்து இந்தியா முழுக்க வெவ்வேறு டைமென்ஷன்ல போட்டி ஓட்டுக்கொண்டும் சண்டையிட்டுக் கொண்டும் இன்றும் இருக்கிறார்.
ஆமா.
முதலில் திருந்த வேண்டியது அல்லது சுரணை வர வேண்டியது மக்களுக்கா அல்லது அரசியலை வரலாற்று பார்வையில் கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த அரசியல் தரப்புகளுக்கா? நம்ம சிம்பிளா சொல்லிடலாம், ஜனங்களுக்கு எப்ப சொரணம் வரும்?
உண்மைதான்.
அவர் கூப்பிடுறாருல ராகுல் காந்தி, இப்படி ஒரு ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லி கூப்பிடுறாருல, ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னு.
ஆமா.
முதல்ல போக வேண்டியது அரசியல் தரப்புகள், அதற்கு பிறகு இல்ல மக்கள் வருவாங்க.
ம்.
முதல்ல அது நடந்திருக்கா? நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.